பித்ருக்கள் பக்ஷம் எனப்படும் மஹாளய பக்ஷத்தில் நாளை மகாபரணி எனும் முக்கிய தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. மகாபரணி என்பது புரட்டாசி மாதத்தில் மஹாளய பக்ஷத்தில் வரும் பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் என்பது யமதர்ம ராஜாவின் நட்சத்திரம். இந்நாளில் இறந்த நம் முன்னோர்கள் எல்லாம் அவரவர் கர்ம வினைக்கு ஏற்ப யம தர்மனின் தீர்ப்புக்கு இணங்க சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் செல்வார்கள் என்பது நியதி. யமதர்மனுக்கு உகந்த மகாபரணி நட்சத்திர நாளில் முன்னோர்களுக்கு ஸ்ரார்த்தம், திதிகள், தர்ப்பணம் செய்வது மற்றும் எம தீபம் ஏற்றுவது போன்றவைகளை செய்தால் யமதர்மன் மனம் மகிழ்ந்து நரகத்திற்கு செல்ல வேண்டிய நம் முன்னோர்களின் வேதனையை குறைத்து சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பார்கள் என்பதாக ஐதீகம். இறந்தவர்களின் ஆன்மாக்கள் பித்ருலோகத்திலிருந்து யமதர்மராஜனின் அனுமதியோடு பூலோகத்திற்கு வந்து தனது சந்ததியினரையும் தெரிந்தவர்களையும் காண வரும் காலமே இந்த மஹாளய பக்ஷம் என்று கூறப்படுகிறது. இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர்களின் நினைவாக சுப நிகழ்வுகளை தவிர்த்து அவர்களுக்கு உரிய ஸ்ரார்த்தம், தர்ப்பணம் ஆகியவற்றை செய்வதால் அவர்களது ஆன்மாக்கள் சாந்தி பெறும் என்பது நம்பிக்கை. மஹாளய பட்சத்தில் மகாபரணியிலும் தீபாவளிக்கு முந்தைய திரையோதசி தினத்தன்றும் யமதீபம் ஏற்றுவது நம் மரபு. மரணபயம் நம்மை விட்டு அகலவும் துர்மரணமின்றி அமைதியான மரணம் ஏற்படவும் யமதர்மராஜனை தவறாமல் வழிபட வேண்டும். மகாலய நாட்களில் குறிப்பாக மகாலய அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது சிறப்பு. இந்த நாட்களில் பித்ருலோகத்தில் இருக்கும் முன்னோர்கள் பூமிக்கு வருவதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. யம தீபத்தை வீட்டின் உயரமான இடத்தில் ஏற்றுவது வழக்கம். இதற்கு வசதி இல்லாதவர்கள் வழக்கமாக சுவாமிக்கு விளக்கு ஏற்றும் பொழுது தனியே ஓர் அகல் ஏற்றி வழிபடலாம். இதனால் முன்னோர்கள் மட்டுமின்றி யமதர்மனும் மகிழ்ச்சி அடைவார். விபத்துக்கள், திடீர் மரணம் போன்றவை சம்பவிக்காது. நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழலாம். யம தீபமானது முக்கியமாக துர்மரணம் அடைந்தவர்களுக்கு முக்கியமானது. அவர்கள் பிரச்சனைகள் ஏற்படுத்துவதை நிறுத்திவிட்டு உங்களுக்கு நலன்களை செய்வார்கள். என்றாலும் எவரேனும் இறந்தால் மட்டுமே யமதீபம் ஏற்ற வேண்டும் என்று எண்ணக்கூடாது. யமதீப வழிபாடாக எட்டு அகல் விளக்குகளை ஆலயத்திலும் இல்லத்திலும் எட்டு திக்கிலும் தாமரை தண்டு திரிகளை வைத்து ஏற்றி ஒவ்வொரு திக்காக பார்த்து எட்டு திக்குகளில் நின்று அந்தந்த திக்குகளை தேவமூர்த்தி தேவதைகளை வணங்கி பிரார்த்திக்க வேண்டும். இவ்வாறு எட்டு திக்கிலும் நின்று பூஜித்து யமதீப தேவதா மூர்த்திகளை உலக ஜீவன்களுக்கு உள்ள யமபயம், மரணபயம், மிருத்யு தோஷங்கள் அகல துணை புரிவீர்களாக என்று வேண்டி வழிபட வேண்டும். யமதீபம் ஏற்றினால் குடும்பம் விருத்தியாகும், தொழில் முன்னேறும், திருமணத் தடைகள் விலகும், சொத்துக்கள் சேரும், அனைத்து வித தடைகளும் நீங்கி வாய்ப்புகள் தானாகவே அமையும். அத்தீபத்தை நீங்கள் மகாலய பட்சத்தில் வரும் நாளைய தினம், அதாவது மகாபரணியான நாளைய தினம் ஏற்றி முன்னோர்களுக்கு வழிகாட்டி உதவுவது அந்த வருடம் முழுவதும் நல்ல பலன்களை தரும். யமதீபம் ஏற்றும் பொழுது கூற வேண்டிய ஸ்லோகத்தை இப்போ நீங்கள் ஸ்கிரீனில் பார்க்கலாம். ஸ்ரீ யமாய நமஹ.
யமாய தர்மராஜாய மிருத்யவே சாந்தகாய ச வைவஸ்வதாய காலாய சர்வபூதக்ஷயாய ச ஔதும்பராய தத்னாய நீலாய பரமேஷ்டினே விருகோதராய சித்ராய சித்ரகுப்தாய வை நமஹ. சித்ரகுப்தாய வை ஓம் நம இதி. ஸ்ரீயமாய நமஹ. யமாய தர்மராஜாய மிருத்யவே சாந்தகாய ச வைவஸ்வதாய காலாய சர்வபூதக்ஷயாய ச ஔதும்பராய தத்னாய நீலாய பரமேஷ்டினே விருகோதராய சித்ராய சித்ரகுப்தாய வை நமஹ. சித்ரகுப்தாய வை ஓம் நம இதி. கட்டாயம் பல பேருக்கு பகிருங்கள். நாளை தினம் அனைவரும் ஏற்றி முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் கூறி நாளைக்கு நீ கூட சந்திக்கலாம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.